நாகை அருகே பணம் இரட்டிப்பு தருவதாக கூறி மோசடி செய்தவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் பாதிக்கப்பட்டவர் மனு அளித்துள்ளார். பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த கூத்தூரைச் சேர்ந்தவர் குத்துப் தாகா. இவர் நிலாபே என்னும் நிறுவனத்தில் அதிக லாபம் வருவதாக கூறியதால் அதே பகுதியைச் சேர்ந்த ரிஃபாயுதீன் என்பவர் மூலம் மூன்று லட்சத்து பதினைந்தாயிரம் ரூபாய் முதலீடு செய்துள்ளார். அதன்படி சில மாதங்கள் மட்டுமே லாபத்தொகை வந்ததாகவும் அதன் பிறகு சில வருடங்களாக வரவில்லை என கூறப்படுகிறது. இதனால் தான் ஏமாற்றப்பட்டதாக கூறி கீழ்வேளூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்து குறிப்பிட்ட தினங்களில் பணத்தை திருப்பி தருவதாக ரிபாயுதீன் போலீஸ் முன்னிலையில் எழுதி கொடுத்த நிலையில் இரண்டு ஆண்டுகளாக காலம் தாழ்த்தி வருவதாக நாகப்பட்டினம் மாவட்ட ஆட்சியர் ஆகாஷிடம் பாதிக்கப்பட்டவர் மனு அளித்துள்ளார். ஏற்கனவே பலமுறை மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குற்றம் சாட்டியவர் உடனடியாக பணத்தை திரும்ப பெற்று தர வேண்டும் எனவும் அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். இல்லையென்றால் சாலை மறியலில் ஈடுபடுவதாக அவர் எச்சரித்துள்ளார்.
கீழூர் தாலுக்கா, நாகப்பட்டினம் மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன். இதுமாரி நான் அந்த நிலா பே என்ற நிறுவனத்தில் அந்த ரிஃபாயுதீனும் அந்த தௌஃபிக் முகமதும் ரெண்டு பேருமே வந்து இணைந்து வந்து நிலா பேன்ற நிறுவனம் நடத்திட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அப்போ வந்து இந்த ரிஃபாயுதீங்கிறவர் கூத்தூரை சேர்ந்தவர்கிட்ட தான் நான் பணம் கொடுத்தது. மூணு லட்சத்தி பதினஞ்சாயிரரூவா பணம் கொடுத்தேன். அந்த பையன் வாங்கிட்டு டாக்குமெண்ட்லாம் கொடுத்துருக்காப்புல. அதுக்கப்புறம் ரெண்டு வருஷமாக அலக்கழிச்சிட்டு இருக்காரு, பணம் கொடுக்க மாட்டிருக்காரு. இது சம்மந்தமாக நாங்கள் எஸ்பி கிட்ட கலெக்டர்லாம் மனு கொடுத்துருக்கோம். எந்த நடவடிக்கையும் இல்லை, போட்டு அலக்கழிக்கிறாங்க. அப்புறம் சார், அது கீழூரில் காவல் நிலையத்தில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் கீழூரில் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தேன் ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி. அப்போ வந்து ஆகஸ்ட் மூணாந்தேதி எதிர் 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 மனுதாரரை கூப்பிட்டு அந்த ரிஃபாயுதீங்கிற பையனை கூப்பிட்டு விசாரித்தாங்க. நான் வாங்கின பணம் வந்து உண்மை உண்மை தான், மூணு லட்சத்தி ப பதினஞ்சாயிரரூவா வாங்கினது உண்மை தான், நான் உங்களுக்கு திருப்பி கொடுத்துறேன், என் மேலே நடவடிக்கை எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டு கீழூரில் எழுதி கொடுத்துருக்காரு. எழுதி கொடுத்தது இந்த இருக்குது, அதுக்குள்ளே டாக்குமெண்ட் இந்த இருக்குது, எழுதி கொடுத்துருக்காரு.
இல்லை இல்லை, நீங்கள் பேசுங்க, அப்புறம் காட்டலாம். சவுண்டு.
அதனால் வந்து அவங்க அது எழுதி கொடுத்தபடி இப்போ ரெண்டு மாதமாக நடக்க மாட்டிருக்காரு. ஃபஸ்ட்டு அமௌண்ட் வந்து ஆகஸ்ட் பத்தாந்தேதி ஒரு அமௌண்ட் தரேன்டாரு, அது கொடுக்கல. அப்புறம் ஆகஸ்ட் பத்தாந்தேதி கீழூரில் போய் நான் கேட்குறப்ப ஒன்றும் நடவடிக்கை எடுக்க மாட்டிருக்காங்க. அது சம்மந்தமாக திரும்பி நான் எஸ்பி ஆஃபீஸ்லேயும் சொன்னேன், அவங்களும் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ கலெக்டர் சார்கிட்ட போன வாரமும் நான் ஆறு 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 பதினொன்றுலேயும் மனு கொடுத்தேன் மனுநீதி முகாமில். கலெக்டர் சாரும் ஒன்றும் நடவடிக்கை எடுக்கலை. இப்போ திரும்பி இன்றைக்கி இந்த வாரமும் நான் மனு கொடுத்துருக்கேன் கலெக்டர் சார்கிட்ட, அதுக்குள்ள ஆதாரமும் இருக்குது.
அண்ணா, நீங்கள் பேசி முடிச்சுட்டு அப்புறம் காட்டலாம்.
ஆ அதனால் எனக்கு வந்து நியாயம் கிடைக்கணும். அந்த ரிஃபாயுதுங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும், அவர் மேலே தனி எஃப்ஐஆர் போடணும். நாலு பார் கேஸில் அவர் ஏதோ அவர் அவர் மேலே கேஸ் இருக்குது, அதில் தான் இணைக்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த கேஸுக்கும் எனக்கும் சம்மந்தம் கிடையாது. என்னுடைய டாக்குமெண்ட்டுக்கு என்னோடய சாட்சிக்கு அவன் மேலே தனி வழக்கு, அந்த ப அந்த பையன் மேலே ரிஃபாயுதீன், அவர் தகப்பனார் பேர் அப்துல் மஜீது, அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு நியாயம் கிடைக்கணும். நான் போராடிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு நியாயம் கிடைக்கணும். எனக்கு வந்து நீங்கள் வந்து நடவடிக்கை எடுக்கும்படி உங்களோட தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.